மும்பையின் டப்பாவாலாக்கள் (Dabbawalas) கடந்த 130 ஆண்டுகளாக, எந்தவொரு நவீன தொழில்நுட்ப உதவியின்றியும், தினமும் சுமார் 2 லட்சம் வீட்டுச் சாப்பாடுகளை அலுவலகங்களுக்கு நேரத்துக்கு சரியாக வழங்கி வருகின்றனர். அவர்கள் பயன்படுத்தும் எளிய நிற குறியீட்டு முறை, துல்லியமான நேர மேலாண்மை மற்றும் குழு ஒத்துழைப்பு ஆகியவை அவர்களின் சேவையை உலகளவில் புகழ்பெற்ற Six Sigma தரத்துக்கு உயர்த்தியுள்ளது. டப்பாவாலாக்களின் வெற்றியின் ரகசியங்கள். குறியீட்டு முறை: ஒவ்வொரு டிபினிலும் tiffin அதன் வழித்தடம், இடம் மற்றும் பெறுநரை குறிக்கும் நிறங்கள் மற்றும் குறியீடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது குறைந்த கல்வித் தகுதி கொண்ட டப்பாவாலாக்களுக்கும் டிபின்களை துல்லியமாக வகைப்படுத்த உதவுகிறது. குழு அமைப்பு: டப்பாவாலாக்கள் 20 முதல் 30 வரை பேர் கொண்ட குழுக்களாக பிரிந்து செயல்படுகின்றனர். ஒவ்வொருவரும் தினமும் சுமார் 40 வாடிக்கையாளர்களுக்கு சேவை வழங்குகின்றனர். பயண வழிகள்: சைக்கிள்கள், கைரிக்ஷாக்கள் மற்றும் மும்பையின் புறநகர் ரயில்கள் போன்றவற்றை பயன்படுத்தி டிபின்கள் நேரத்துக்கு சரியாக வழங்கப்படுகின்றன. தொழில்நுட்பமற்ற செயல்பாடு: GPS அல்லது டிஜிட்டல் டிராக்கிங் இல்லாமல், மனித நினைவாற்றல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட செயல்முறைகளின் மூலம் அவர்கள் துல்லியமான சேவையை வழங்குகின்றனர். இந்த சாதனைகள் டப்பாவாலாக்களின் கடின உழைப்பு, நேர்த்தியான மேலாண்மை மற்றும் வாடிக்கையாளர் திருப்திக்கு அவர்களின் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கின்றன. அவர்கள் தொழில்நுட்பத்தின் ஆதரவின்றியும் உலகளவில் உயர்ந்த தரமான சேவையை வழங்கி பல நிறுவனங்களுக்கு முன்மாதிரியாக உள்ளனர்.